அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. இந்த ஜும்மா நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் அல்லாஹ்வின் அருளும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா. இந்த நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தை நாம் சரியாக அடைந்து நம் தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டால் அது மறுக்கப்படாமல் ஏற்கப்படும் என ஹதீஸ்ல இருக்கு. குறிப்பிட்ட அந்த நேரம் ஜும்மா தொழுகையின் அத்தையாத் இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் உள்ள நேரம் எனவும், ஜும்மா நாளின் அசருக்கு பின் மஹ்ரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் எனவும் ஹதீஸ்கள்ல இருக்கு. இருந்தாலும் அந்த நாள் முழுக்க நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக ஒரு நாள் முழுக்கவும் துவா செய்து கொண்டே இருக்க முடியாது. நமக்கு வேறு வேலைகளும் இருக்கும். நாம் நம்முடைய அன்றாட வேலைகளையும் செய்ய வேண்டும். துவா கபுல் ஆகக்கூடிய அந்த நேரத்தையும் சரியாக அடைய வேண்டும். இதுவே அனைவரின் நோக்கமாக இருக்கும். நம்முடைய சேனல்ல குறிப்பிட்ட துவாக்களை சலவாத்துக்களை குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில ஓத சொல்லி போட்டு இருப்பேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை ஓதுங்க சொல்லிட்டு இந்த எண்ணிக்கையில் ஓதுங்க என நான் போட காரணம், இந்த பதிவின் மூலமாக குறிப்பிட்ட அந்த துவாக்களை நீங்க அதிக முறை சொல்லும் வாய்ப்பு கிடைக்கிறது. திரும்ப திரும்ப கேட்கப்படும் துவாக்கள் கபூலாகும். அந்த ஒரு அடிப்படையிலும் நான் சில துவாக்களை குறிப்பிட்ட சில எண்ணிக்கையில ஓதி போட்டு இருப்பேன். அந்த வகையில் இன்னைக்கும் நான் ஒரு துவாவை சொல்ல போறேன். இந்த ஒரு துவா உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கிவிடும், அனைத்து வளங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். ரொம்ப சிறிய துவா, ஆனா இதோட பொருள் மிக ஆழமானது. நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த ஒரு வரியில் உள்ளது. ஒவ்வொரு தேவைக்காக நீங்க தனித்தனியா துவா கேட்காம இந்த ஒரு துவாவை ஓதி கேட்டா போதும், உங்களுக்கு அனைத்தும் கிடைத்துவிடும். இந்த மாதிரி அதிக ஆழமான பொருள் கொண்ட அதிக பலன் தரக்கூடிய துவாக்களை ஜும்மா அன்று நாம் கேட்கும் போது நமக்கு தேவையான அத்தனையும் கிடைத்துவிடும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நான் இந்த துவாவை ஒரு பதினோரு முறை ஓத போறேன். இது மிக குறைந்த எண்ணிக்கை தான், ரொம்ப சின்ன துவா தான் இது. அதனால நீங்க இதை அதிக எண்ணிக்கையில் ஓத முயற்சி செய்யுங்க. துவா ஓதுறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதி ஓதுங்க. ஜும்மா அன்று நாம் அதிகமாக ஓத வேண்டியது சலவாத். அதனால சலவாத் ஓதி பிறகு இந்த துவாவை ஓதுங்க. இந்த துவாவை எப்போ ஓதுனா ஜும்மா நாளின் சிறப்பான அந்த நேரத்தை நாம் அடையலாம். அதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இப்போ துவா ஓத ஆரம்பிக்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. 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 யா அல்லாஹ், நான் உன்னிடம் ஆஃபியாவை கேட்கிறேன். இதில் ஆஃபியா என்பது சகலவிதமான துன்பத்தை விட்டும், கேடுகளை விட்டும், ஆழ்ந்த துக்கத்தை விட்டும், கஷ்டத்தை விட்டும் பாதுகாப்பு கோருவது. இது எல்லாம் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா இதில் அடங்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தையான அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த துவா இது. மிகவும் சுருக்கமான சக்தி வாய்ந்த துவா. இந்த துவாவை எப்போ ஓத ஆரம்பிக்கலாம்னா வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி ஓத ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்து இந்த துவாவை ஓதுங்க. ஜும்மா தொழுகையில் சஜிதால அத்தையாத் இருப்புல ஓதுங்க. பிறகு அசர் தொழுதுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து மஹ்ரிப் வர ஓதுங்க. இப்போ அசருக்கும் மஹ்ரிபிற்கும் இடைப்பட்ட நேரம் ரொம்ப குறைவாக தான் உள்ளது. குளிர்காலம் என்பதால சீக்கிரமா மஹ்ரிப் பாங்கு கொடுக்கப்பட்டு விடுகிறது. அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த துவாவை ஓதுங்க. இப்படி வியாழக்கிழமை மஹ்ரிப் தொடங்கி வெள்ளி மஹ்ரிப் வரை ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதால தொழுகை முடிந்து ஓதுங்க. ஜும்மா தொழுகையில் மட்டும் கூடுதலாக அத்தையாத்தில் வழக்கமாக ஓதும் துவாக்களை ஓதி சலாம் கொடுப்பதற்கு முன் இந்த துவாவை ஓதி பிறகு சலாம் கொடுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது நிச்சயம் ஜும்மா நாளின் குறிப்பிட்ட சிறப்பான அந்த நேரத்தை உங்களால் அடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலம் உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சு கூடுதலாக ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நீங்கள் செலவு செஞ்சால் போதும். ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இந்த துவாவை ஓத முடியும். ஏன்னா ரொம்ப சின்ன துவா தான் இது. அஞ்சு நிமிஷத்தில் அதிக எண்ணிக்கையில் உங்களால் ஓத முடியும். எந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு அதிக பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வாரமும் நமக்கு இந்த வாய்ப்பு வருகிறது. ஒவ்வொரு வாரமும் சிறந்த ஒரு துவாவை தேர்ந்தெடுத்து ஓதிட்டு வாங்க. இந்த வாரம் இந்த துவா ஓதணும் சொல்லிட்டு ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க. அப்படிப்பட்ட சிறந்த துவாக்களை இனி வரும் வீடியோக்களில் நான் சொல்கிறேன்.
இந்த ஜும்மா நாளில் நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய அந்த நேரத்தை சரியாக அடைந்து அதில் நாம் அமல்கள் செய்து துவாக்கள் கேட்டு அதன் பொருட்டால் அல்லாஹ் சுபானவ தாலா நம் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.